Hello traders and investors, 15/2/2024 வியாழக்கிழமைக்கான முன்பங்குச்சந்தை அனாலிசிஸ் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு உலக பங்குச்சந்தையை பொறுத்தளவுக்கு மேஜர் இண்டெக்ஸ் எனக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம் டே பை டே. அதில் நம்மளுக்கு இந்த கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து எப்படி க்ளோஸ் ஆயிருக்குன்னா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. 0.39% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு இன்றைக்கி நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா positive or 50 points to 100 points above வந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. டவுஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.43% பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 1.119% வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. S&P 500 பார்த்தீங்கன்னா 0.85% பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் தான், நம்ம எஸ்டர்டேவே வந்து சொன்னோம். ஸோ இன்ஃப்ளேஷனை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. ஸ்மால் ஒரு 0.1% மட்டும் தான் நம்மளுக்கு சேஞ்சஸ் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து சம் மெம்பர்ஸ் வந்து பேனிக்காக செல் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ கண்டினியூஸ்னால் இதுக்கப்புறம் ஸோ பையிங் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து ஹை வாலட்டைலாக இருந்துச்சு. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க் நல்ல ஒரு எக்ஸ்பைரி டேவாக நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆச்சு எஸ்டர்டே. அதாவது ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கு நிஃப்டி 50 வந்து நம்மளுக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகி ஸோ அந்த 150 பாயிண்ட்ஸ் வந்து கேப்பை நம்மளுக்கு ஃபில் பண்ணிடுச்சு. ஸோ ஃபில் பண்ணி அகைன் 96 பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஒரு ஹையர் வாலட்டைல் ட்ரேடிங் வந்து எஸ்டர்டே வந்து இருந்துச்சு, சரிங்களா? டெக்னிக்கலாக பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு சம் இம்பார்ட்டண்டான லெவல்ஸ்லாம் இன்றைக்கி வந்து இருக்குது. ஓகே, இந்தியா விக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 2.4% வந்து நெகட்டிவ் வந்து, அதாவது நெகட்டிவ் மீன்ஸ் இந்தியா விக்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவ், அதாவது மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சுன்னா இந்தியா விக்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆகணும். ஸோ அதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 2.40% வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா 1.56% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 1.55% வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. கரன்சிஸ் பொறுத்தளவுக்கும் பாண்ட்ஸை பொறுத்தளவுக்கும் சேஞ்சஸ் எதுவும் பெருசாக கிடையாது. ஏடிஆரை பொறுத்தளவுக்கு சம் சேஞ்சஸ் வந்து இருக்குது. எல்லா ஏடிஆர்ஸுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. All ADRs is positive. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா விப்ரோ மட்டும் 2.17% வந்து பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. Axis bank, HDFC bank, so banking sector எல்லாமே நம்மளுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது, சரிங்களா? ஸோ குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு க்ரீனில் இருக்குது.
ஓகே, ஸோ இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் அண்ட் நியூஸ்ன்னு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எஃப்ஐஐடிஏவோட டேட்டாவை பேஸ் பண்ணுறதுக்கு எஃப்ஐஐ வந்து எஸ்டர்டே வந்து பை பண்ணியிருந்தாங்க. அதாவது எவ்வளோ பை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18,323 கோடிக்கு பை பண்ணிவிட்டு 22,252 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நெட் சேல்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,929 கோடிக்கு வந்து நெட் சேல்ஸ் வந்து எஃப்ஐஐ வந்து பண்ணியிருக்காங்க. டிஐஐ பொறுத்தளவுக்கு எவ்வளோ பை பண்ணியிருந்தாங்கன்னா 12,110 கோடிக்கு பை பண்ணிவிட்டு 9,212 கோடிக்கு தான் செல் பண்ணியிருக்காங்க. டிஐஐ பொறுத்தளவுக்கு நெட் ஹோல்ட், அதாவது நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. 2,897 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து டிஐ வந்து பண்ணி ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு எஃப்ஐஐடியோட டேட்டாவை பொறுத்தளவுக்கு டிஐக்கு வந்து நம்மளோட கண்ட்ரி மேலே வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஸோ அவங்க வந்து வாங்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. எஃப்ஐஐ மட்டும் செல்லிங் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஒரு பாசிட்டிவான வைப்பான ஒரு பாசிட்டிவ் வைப் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இதை வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? எஃபிஐ அப்படிம்பாங்க, அதாவது ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் அப்படிம்போம். ஸோ இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ வந்து 13% வந்து இந்த குவார்ட்டர்லி வந்து நம்மளுக்கு ரைஸ் ஆகிருக்கு. அதாவது யூஎஸ் டாலரில் வந்து 738 பில்லியன் வந்து நம்மளுக்கு இந்த டிசம்பர் மந்த்ஸ் குவார்ட்டரில் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ். மற்றபடி அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஈவெண்ட்ஸ் வந்து எனக்கு பெருசாக, சரி நியூஸ் வந்து எனக்கு பெருசாக வந்து கிடைக்கல. சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ண அளவுக்கு எனக்கு ஒன் ஆஃப் the positive வைபாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் அப்படின்னு செக் பண்ணுறப்ப இந்தியாவை பேஸ் பண்ணுற அளவுக்கும் நீ ஒரு ஈவெண்ட் இருக்குது. அதுவும் ஆஃப்டர் 3:30 தான் இருக்குது. ஸோ அது வந்து இந்தியாவோட பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் வந்து டேட்டா வந்து எவ்வளோ இருக்கோ ஸோ அதை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு மற்ற கண்ட்ரியோட ஈவெண்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ 5:20க்கு மார்னிங் 5:20க்கு பார்த்தீங்கன்னா ஜிடிபி க்ரோத் ரேட் ஜப்பானோடது இருக்குது. அதுக்கப்புறம் ஜெர்மனியோட ஜிடிபி க்ரோத் ரேட் 12:30க்கு இருக்குது. ஜெர்மனியோட ஜிடிபி க்ரோத் ரேட் 12:30க்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஎஸோட retail sales month on month எவ்வளோ வருதோ அதோட டேட்டா வந்து நம்மளுக்கு ஈவினிங் வந்து 7 o'clock வந்து இருக்குது. ஸோ இதான் இன்றைக்கான ஈவெண்ட்ஸ். எந்த முக்கியமான ஏர்னிங் ரிசல்ட்ஸ் கம்பெனிஸ்லாம் எதுவும் பெருசாக வந்து கிடையாது. நிஃப்டி 50, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டிக்கான மேஜர் டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். Nifty 50 index so one day time ஃப்ரேமில் வந்து வச்சு ஃபஸ்ட்டு நம்ம லாங் டேர்ம் வந்து டே பை டே வந்து அனலைஸ் பண்ணுவோம். அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், ஒரு ஒன் சைட் வேஸில் மூவ் ஆகிட்டு ஒரு பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கொடுத்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் அது சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். 21,490 to 500 அந்த லெவல் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு அது 500க்கு மேலேயே வந்து ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துருச்சு.
ஒன் ஆஃப் the ஒரு கோல்டன் ரேஷியோ வந்து எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்னோட ஃபார்மேஷன் வந்து க்ரியேட் ஆயிருக்கு. பட் இது வந்து ரெட் கேண்டில் தான், ரெட் கேண்டில் இங்கே இருக்குது. ஸோ அதோட ஒரு ஃபுல் பாடியும் நம்மளுக்கு கவர் ஆகி ஸோ நெக்ஸ்ட்டு அந்த க்ரீன் கேண்டில் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து ஒரு one of the confirmation. Second confirmation, நான் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜியில் வந்து அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் வந்து கோல்டன் ரேஷியோ பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் வந்து நியூ ஆல் டைம் ஹையை கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்போ ட்ரெண்ட் வந்து இங்கே வந்து ரீச் பண்ணலாம் இதே மார்க்கெட். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்துட்டு ரெசிஸ்டன்ஸாக வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது எனக்கு. சரிங்களா? நிஃப்டி 50 இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ எனக்கு லாங் டேர்ம் அனாலிசிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு இதான் கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. எஸ்டர்டே நான் உங்களுக்கு ஒரு வந்து டெலகிராமில் வந்து வியூஸில் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் என்னோட ஒரு ஐடியா எங்கே இருந்துச்சு அப்படின்னா இங்கே வரணும் மார்க்கெட். ஓகே, ஸோ இதுதான் என்னோடய கோல்டன் ரேஷியோக்கான ஒரு சான்ஸ் இங்கே இருந்துச்சு. பட் எனக்கு அது அட்வான்ஸ் லெவல்லே வந்து சப்போர்ட் வந்து மார்க்கெட் வந்து எடுத்திருக்கு. சரிங்களா? ஸோ அது எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு எனக்கு இந்த கேண்டிலோட கன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதாவது ஒரு சப்போர்ட் எடுக்கிற கன்ஃபர்மேஷன் எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அகைன் அடுத்த கேண்டில் பிரேக் ஆகுது அப்படிங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. மார்க்கெட் ஒரு பின்னங்கால் எடுத்து வச்சு மறுபடியும் முன்ன போகுது அப்படிங்கிறது தான் வந்து எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இதை வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவ் ஆகும். ஓகே, ஸோ மார்க்கெட் அப் ட்ரெண்ட் தான் வியூ போயிருக்கு. அதே மாதிரி ஸோ எனக்கு இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். டக்குன்னு டச் பண்ணிவிட்டு ஒரு கேண்டில் கம்ப்ளீட் பண்ணிட்டு அகைன் அப்படியே மார்க்கெட் வந்து புல்லிஷ் ஆச்சு. நம்ம கூட இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து லெவல்ஸ் வந்து டெலகிராமில் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இவ்வளோ கொடுத்தோம். ஸோ இந்த லெவல் கொடுக்கலாம். ஸோ என்னோடய ட்ரேடிங்கை நான் பார்த்துட்டு உங்களுக்கு லெவல்ஸ் வந்து மிஸ் பண்ணேன். பட் இந்த லெவல் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணேன், 21,881 லெவல். அதை ரீச் பண்ணுற லெவலுக்கு போயிட்டு அப்படியே ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து கீழே இறங்கிட்டு அகைன் வந்து மேலே வர சுச்சுவேஷனில் இருக்குது. சரிங்களா? ஒரு 80 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேப் அப் அப்படிங்கிறப்ப 21,848. ஸோ 840 ஒரு 100 பாயிண்ட்ஸ் வச்சுனாலும் 948, இந்த 920க்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா ஃபர்தர் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 21,848 இல்லைனா 81 இதுக்குள்ளே வந்து ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்து அகெயின் வந்து அப்டர்ன் போகிறதுக்கான சுச்சுவேஷன் வந்து மார்க்கெட் வந்து க்ரியேட் பண்ணிடும். சரிங்களா? அப்படி க்ரியேட் பண்ணிச்சுன்னா ஆல் டைம் ஹையை நம்மளுக்கு பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 21,127 வந்து நம்மளுக்கு பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு இடையில ரெண்டு கீ லெவல் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 21,970, இது பெருசாக நம்மளுக்கு இம்பாக்ட் பண்ணாது. பட் நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையோட ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த லெவல் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக இம்பாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து அகைன் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு கூட அப் ட்ரெண்ட் போகலாம். இந்த டேவோட ஹை 22,000 நம்மளுக்கு ஒரு கீ லெவலால் ரெசிஸ்டன்ஸ். சரிங்களா? ஸோ அது வந்து 22,000 ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு 22,000 50 to 100 அது வந்து ஒரு ஒன் ஆஃப் the ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஸோ நிஃப்டி 50 இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ மார்க்கெட்டோட ட்ரெண்டு ஃபுல்லாக நம்மளுக்கு அப் ட்ரெண்டில் வந்து மூவ் ஆகிறதுக்கான கன்ஃபர்மேஷன் எல்லாமே ஸ்ட்ராங்காக வந்து கிடச்சிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட நம்ம வந்து சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னும். ஸோ நான் இந்த லெவல் சப்போர்ட் வச்சேன். ஃபர்தராக எனக்கு அது இங்கேருந்து இந்த லெவலும் அட்வான்ஸ் லெவல் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஸோ இதை நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து பேங்க் நிஃப்டி வந்து எனக்கு கொடுக்கல. சரிங்களா? ஸோ அப்போ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு இனிமேல் அப் ட்ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிறதுனால எனக்கு இந்த டேயில் ஒரு ப்ராப்பரான பிரேக் அவுட் கிடச்சி நெக்ஸ்ட் என்ட்ரி கிடச்சிச்சு அப்படின்னா 48,315 வரையும் மார்க்கெட் வந்து மேலே ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு. மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இந்த லெவல் வரணுங்கிறது, அதுவும் எனக்கு அட்வான்ஸ் லெவல்லே சப்போர்ட் எடுக்கவும் ட்ரெண்டை போயிட்டு பிரேக் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த லெவலில் ஒரு என்ட்ரி கன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு ப்ரொவைட் பண்ணுச்சு. ஆனால் market okay, so low break பண்ணால் நம்ம ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ரெடியாக இருந்தேன். பட் அந்த ஒரு சுச்சுவேஷன் எனக்கு அப்படியே சேஞ்ச் பண்ணிவிட்டு அகைன் மார்க்கெட் வந்து மேலே ஏறி ஒரு இந்த கேண்டில் கம்ப்ளீட் ஆகிறப்ப யோசிச்சேன், ஓகே இப்போ பரவாயில்ல நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இதுவும் அட்வான்ஸ் லெவலே சப்போர்ட் எடுத்துருக்கும் போல் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸோட கீ லெவல் இருக்குல்ல, சரி இந்த சப்போர்ட்டை போயிட்டு இங்கேருந்து எனக்கு இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து நம்ம வச்சுருந்தோம். அது எனக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகி ஒரு பிரேக் அவுட் கிடச்சி அகைன் வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்துச்சு. ஸோ அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணது ஓகே டேவோட லோவில் சப்போர்ட் எடுக்குமான்ட்டு அதே மாதிரி எடுத்து கொண்டு போய் எனக்கு மறுபடியும் ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கேப் அப் அப்படிங்கிறதுனால ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த ஜோன்லேயே வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஜோனில் வந்து சப்போர்ட் எடுத்து இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ண முடியாமல் ஜோனில் வந்து சப்போர்ட் எடுத்து ஒன்ஸ் இதை பிரேக் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் 46,756 தான் நம்மளுடைய நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நிஃப்டி 50யோட எக்ஸ்பைரி டே. ஸோ நான் அதை வந்து மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். ஸோ சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். எக்ஸ்பைரி டே இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து ஓடிஎம்லாம் வரவே வராதிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஓடிஎம்ல தான் ப்ராஃபிட் பண்ண முடியும், ஸோ அது 0 to ஹீரோலாம் பண்ணலாம் அப்படிம்பாங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஆனால் எல்லா டேஸ் அது வந்து கிடைக்காது. ஒரு டேஸ் வந்து கிடச்சுன்னா நம்மளை அதிகமாக தூக்கி விடும். ஒரு டேஸ் கிடச்சுன்னா நம்மளோட கேபிட்டலை சுத்தமாக வந்து படுக்க வச்சிரும். சரிங்களா? அதனால் ஓடிஎம் பக்கம் சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நிஃப்டி 50 மாதிரியே தான். ஆனால் எனக்கு ஒரு ப்ராப்பரான சப்போர்ட்டில் ஒரு பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இந்த கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு எனக்கு டேவோட ஹை இந்த அதாவது பிரேக் அவுட்டோட ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா ஸோ நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் மார்க்கெட் போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து எனக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ இது ஒன் ஆஃப் the எனக்கு ட்ரெண்ட். இந்த ட்ரெண்ட் வரையும் மார்க்கெட் மூவ் ஆகிட்டு கூட ஃபர்தராக வந்து சப்போர்ட் எடுத்து அகைன் கூட மார்க்கெட் வந்து லாங் டேர்மாக பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு மூவ் ஆகலாம். ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சோ அதே மாதிரி தான் இதுவும் பண்ணுச்சு. மார்னிங் எனக்கு கொடுத்த கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு எஸ்டர்டே மார்னிங் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து எனக்கு ஆக்டிவ் பண்ணிட்டு போச்சு. தெரியுதா? சப்போர்ட்டில் டச் பண்ணிவிட்டு ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகி அப் ட்ரெண்ட் போச்சு. இந்த ரெண்டு கேண்டில்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுச்சு. பட் அகைன் எனக்கு ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட் போகிறப்ப ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுச்சு. அதாவது இதை பேஸ் பண்ணி சப்போர்ட் எடுத்துகிட்டு அப் ட்ரெண்ட் போனனால ஓகே, ஸோ நம்ம மார்க்கெட் அப் ட்ரெண்ட் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஈஸியாக வந்து நினச்சிக்கிட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,496, அதுக்கு அடுத்த லெவல் 20,560. இந்த ரெண்டு லெவலுக்கு இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு ரீச் பண்ணோம். ஒன்ஸ் இந்த லெவல் போயிட்டு கூட இங்கே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு அப் ட்ரெண்ட் போகலாம். இப்படி இதுக்குள்ளே ஓப்பன் ஆகினா இந்த லெவல் ரீச் பண்ணுது, ஒரு இந்த லெவல் ரீச் பண்ணுதுன்னா ஒன்று இங்கே சப்போர்ட் எடுக்கும், இல்லை இங்கே சப்போர்ட் எடுத்துட்டு கூட நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகலாம். பட் இங்கே ஒரு ரீட்ரெஸ் பண்ணிவிட்டு கூட நம்மளுக்கு இந்த லெவல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இதான் ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கான major support and resistance. Okay, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. So நம்ம சொல்லித்தரக்கூடிய ப்ரீ மார்க்கெட் வீடியோவில் நீங்கள் வந்து டெய்லி வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபண்டமெண்டலாக என்னென்ன நியூஸ்லாம் வந்து மார்க்கெட் வந்து அஃபெக்ட் பண்ணும், ஸோ என்னோட ட்ரேடிங் ஐடியாஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்களுக்கு வந்து கிளியர் கட் வியூவாக வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஓகே, ஸோ மறக்காமல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அவங்களும் வந்து டே பை டே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிக்கிட்டோம். மறக்காமல் உங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் அதை பற்றி வீடியோ போட்டு வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.